குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி மேசராசி, அதாவது கும்பராசிக்கு போகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் மேசராசி. மேசராசிக்கு காதல் ஸ்தானம் 11ஆம் இடம். மேசராசிக்கு 11ஆம் இடம் காதல் ஸ்தானம் அப்படி சொல்லக்கூடிய அந்த ராசி தான் இந்த கும்பராசி. இந்த யோகமான தம்பதியர்களுக்கு முதல் தர யோகமான ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கலாம். விசாகம் 1 2 3 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், மிருகசீரிசம் அவிட்டம், பூராடம் பரணி உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் ஆண் குழந்தைகள் பிறக்கும் பொழுது அது முதல் தர யோகமாக செயல்படும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். செல்வம் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை, அனுசம் பூசம், சித்திரை 1 2 பாதங்கள், ரோகிணி அஸ்தம் திருவோணம். இந்த 9 நட்சத்திரங்களிலும் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு எதிரான கருத்துக்களை உடையவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த தம்பதியர்கள் யோகமான நட்சத்திரங்களில் ஒன்றிணைந்து யோகமான முதல் தர யோகமான ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ ஜோதிட ஆலோசனைகளுக்கு 93 62 67 19 94 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். குருவே சரணம்.